என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் இரண்டு. நுழையுமுன் பகுதியில மூன்று நிலை மாணவர்களுமே ஈடுபடுவாங்க. ஒரு பூங்காவின் நுழைவுக் கட்டணம் ரூபாய் பத்து. முதலில் சென்றவர் ஒரு பணத்தாளையும், இரண்டாவதாக சென்றவர் இரண்டு நாணயங்களையும், மூன்றாவதாக சென்றவர் ஒரு நாணயத்தையும் மட்டும் கொடுத்துவிட்டு உள்ளே சென்றார்கள். மூன்று பேரும் வெவ்வேறு பணங்களை கொடுத்தாலும் எப்படி உள்ளே அனுமதிக்கப்பட்டனர் என்று மாணவர்களின் சிந்தனையை தூண்டும் விதமான வினாக்களை கேட்டு கண்டறியச் செய்யும் விதமா நுழையுமுன் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம். இந்த பகுதியில மூன்று நிலை மாணவர்களுமே ஈடுபடுவாங்க. இந்த செயல்பாட்டிற்கு பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள மாதிரி நாணயங்கள் மற்றும் பணத்தாள்களை பயன்படுத்தணும். ஆசிரியர் மாதிரி நாணயங்கள் மற்றும் பணத்தாள்களை மேசையின் மீது வைத்து பத்து மாணவர்களை மேசைக்கு அருகில் வரிசையாக நிற்கச் செய்யணும். பிறகு ஒவ்வொரு மாணவரிடமும் ஒரு ரூபாய் மாதிரி நாணயத்தை கொடுக்கணும். ஒரு மாணவரை மட்டும் அழைத்து அவரிடம் உள்ள நாணயத்தின் மதிப்பை கேட்டு அடுத்த மாணவரை அவருடன் இணைந்து நிற்கச் செய்து இருவரிடமும் உள்ள நாணயங்களின் மொத்த மதிப்பு என்ன என்பதையும் அந்த மதிப்பில் நாணயம் உள்ளதா எனக் கேட்டும் நாணயத்தை அறியச் செய்யணும். இவ்வாறு பத்து ரூபாய் வரையிலான சில்லறைகளை அறிமுகம் செய்யணும். மேலும் மாணவர்கள் கற்றத வலுவூட்டும் விதமா ஒவ்வொரு குழுவினருக்கும் மாதிரி நாணயங்கள் மற்றும் பணத்தாள்களை கொடுத்து ஆசிரியர் கூறும் மதிப்பிற்கேற்ப பல்வேறு வழிமுறைகளில் அடுக்கச் செய்யணும். உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். மாணவர்களின் நிலைக்கேற்ப பணத்தாள்களை சில்லறைகளாக மாற்றச் செய்யணும் என்பது குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு.